கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் வன்னியர்களுக்கு. ஆனால் அந்த இடஒதுக்கீடை தள்ளுபடி செய்வதற்கு முன்பாக வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அது ஒரு வருஷம் நமக்கு கிடைச்சது. கிடைச்சதா இல்லையா? இன்னைக்கு அது தொடர்ந்து நடந்திருந்தால் இன்று வரை எவ்வளவு பேர் தெரியுமா கிடைச்சிருக்கோம்? 3800 பேருக்கு MBBS கிடைச்சிருக்கும் வன்னியர்கள்ல. இன்னைக்கு 800 பேருக்கு மருத்துவ பட்ட மேற்படிப்பு கிடைச்சிருக்கும். 6000 பேருக்கு இன்ஜினியரிங் கிடைச்சிருக்கும். 6000 பேருக்கு அரசு வேலைகள்ல இடம் கிடைச்சிருக்கும். 6000 பேருக்கு கிடைச்சிருக்கிறோம். 80,000 பேருக்கு எல்லா ஆர்ட்ஸ் காலேஜ், சயின்ஸ் காலேஜ்ல கிடைச்சிருக்கும். இப்படி சரி சரி இப்படி இவ்வளோ நமக்கு இழப்பு காரணம் யாரு? யாரு காரணம்? ஸ்டாலின் அவர்களும் திமுக அவர்களும் காரணம். ஸ்டாலின் அவர்களும் திமுக. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் எத்தனை முறை பார்த்தோம், இந்த இடஒதுக்கீடுக்காக எவ்வளவு முறை போராடணும், நேர்ல பார்த்தோம், ஐயா கடிதம் கொடுத்தது, குழுவை பார்த்தோம், TNPSC சேர்மனை பார்த்தது, அதிகாரிகளை பார்த்தது, எல்லாம் இவ்வளோ இருக்கு, இவ்வளோ பக்கம் பக்கமா இருக்கு. இன்னைக்கு நேரம் கிடையாது படிக்கிறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் வயிறு எரியுது எனக்கு. இவ்வளோ பார்த்து இவ்வளோ செய்து ஒவ்வொரு முறையும் ஸ்டாலின் அவர்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமா நான் செய்யறேங்க, நிச்சயமா நான் இடஒதுக்கீடு தனியா நான் கொடுக்கிறேன். ஒரு முறை ஸ்டாலின் அவர்கள் என்ன பார்த்து சொன்னார், ஏங்க இதுக்காக நான் தனியாக அசம்பிளி நடத்தி ஸ்பெஷல் செஷன் வச்சு நான் இடஒதுக்கீடு கொடுக்கிற வன்னியர்களுக்குன்னு சொன்னார். அப்போ இவ்வளவு சொன்னியும் கடைசியில எதுக்கு சொன்னார் தெரியுமா? நம்மளை ஏமாத்தி நீங்க எல்லாம் போராட்டம் பண்ணாதீங்க, நான் எப்படியாவது கொடுக்கிறேன்னு சொல்லி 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 பட்ட நாமத்தை போட்டாரு ஸ்டாலின் அவர்.